என்ன விளையாடவா? விளையாடவா? அக்காட்டுக்கா மழை பெய்யுது இல்லையா? கை நீட்டி பாரு. இல்லை, எங்கள் வீட்டுக்குள்ளேவா உனக்கு பெய்யும்? வெளியில் நீட்டி பாரு. அடே கொஞ்சம் இறங்கி கை நீட்டி பாருடா, தூத்தம் விழுகுதுடா, வலிக்கிட்டு விழுந்துடாமா. ஆ இப்போ நீட்டி பாரு கையா. பெய்யுதுல இல்லையா? நீ விளையாடுறதுக்கு முடிவு பண்ணிட்டா. ஒரு தடவை சொன்னால் கேட்க மாட்டா. சீ சீ அங்கிட்டு போ போ. ஐயா வா, வாடையில் சளி பிடிக்கும். என்னது ஈரத்தில் தான் எப்படி போய் விளையாடுவ? சரி கொஞ்சம் உணரட்டும் போவோம். ஆ கொஞ்சம் உணர்ந்தோன்னே போறியா? நீ முடிவு பண்ணிட்ட போல. இங்கே பாரு எப்படி இருக்கு பாரு, இருட்டிக்கிட்டு. நீ போனாலும் நீ திருப்பி எப்போ வருவ? ஆ அக்காவுக்கு தான் போவியா? என்னடா அது எனக்கு வந்த சோதனை. என்ன செருப்பு எப்படி போடுற? செருப்பு என்ன எப்படி போடுற? ரெண்டு செருப்பையும் சேர்த்து வச்சு இங்கிட்டு வந்துரு, வண்டி வருது தூக்கி போட்டு போயிடுவாங்க. ஆத்தே உள்ள ஓடிரு, உள்ள ஓடிரு, தூக்கி போட்டு ஓடிடுவாங்க சின்ன பிள்ளைகளெல்லாம். அச்சோச்சோ, இது என்ன வேலை? காலில் போடு செருப்பா, கையில் எடுக்கக்கூடாது சொல்லியிருக்கல்ல, போடு. புள்ள பிடிக்கிறவங்க வந்தாங்கன்னா அம்மா என்ன சொல்லி கொடுத்துருக்கேன்? கதவை அடைச்சிட்டு ஓடிரணும் வீட்டுக்குள்ளே. எங்க எங்க கதவை அடைச்சிட்டு ஓடு பார்ப்போம். ஆ லாக் போடு, லாக் போடு, லாக் போடு, ஓடு ஓடு ஓடு. ஆ அதே தான் அதே தான், அப்படியே ஃபாலோ பண்ணு. ம் ஆனால் எப்படி கண்டுபிடிப்ப? வா, புள்ள பிடிக்கிறவங்கள எப்படி கண்டுபிடிப்பா? ஆ இல்லை நான் இப்போ தூக்குறேன், இறங்கி வா, மெல்ல மெல்ல இறங்கி வா. அம்மாடி யா தாண்டுது பாரு. இங்கே இரு, புள்ள பிடிக்கிறவங்க நம்மள மாதிரி நார்மலாக தான் இருப்பாங்க. நீ எப்படி கண்டுபிடிப்ப? ஆ தா தம்பி வர்றியா என் கூட அப்படி கேட்பாங்க. நீ அப்போ என்ன சொல்லுவ? ஆ சாக்லேட் தரேன்டா, பிஸ்கட் தரேன்டா அப்படி சொல்லுவாங்க. நீ அப்போ என்ன சொல்லணும் கவியா? இங்கே இரு, அங்கேருந்து வேணான்னு ஒடேரனு சரியா? நான் ஒன்று சொல்கிறேன், நீ ஒன்று சொல்கிற. என்னடா இது? ஒவ்வொரு ஒவ்வொரு கலராக சொல்லுடா. நான் சொல்கிறது ஒன்று காதில் ஏறாது. அது என்ன ஒவ்வொரு கலராக சொல்லு. இது என்ன கலரு? இது என்ன கலரு? அது என்ன கலரு? ப்ளூவா? போடா. எல்லாம் இந்த மாடு வருது, மாடு கண் போ, மாட்டை பற்றிட்டு வா. ஏ சேட்டையா போயிடுச்சு போயிடுச்சு, வழுக்குது பார்த்து. ம் போயிடுச்சு வா. நான் சொல்ல சொல்ல கலர் எடுத்துகிட்டு வரியா? எல்லோ கலர் கொண்டு வா. எல்லோ கலர் வேணும் எனக்கு. எனக்கு குட்டி எல்லோ கலர் தான் வேணும். குட்டி எல்லோ கலர் வேணும். எது குட்டி? இதான் குட்டியா? சரி கொடு. இப் ம் ஓய், எனக்கு இப்போ பிங்க்கு வேணும். பிங்க்கு, குட்டி பிங்க்கு வேணும். ஆ ம் இப்போ எனக்கு பெரிய ஆரஞ்சு வேணும். பெரிய ஆரஞ்சு வேணும். பெரிய பெரிய ஆரஞ்சு. வீட்டுக்குள்ளே கிடக்கோ? சரி, குட்டி ஆரஞ்சு எடுத்துகிட்டு வா. பார்த்து விழுந்துடாத. கொண்டு வந்து கொடு என்கிட்ட. எல்லோ அது அப்ளை கேட்டேன், கொண்டா. குட்டி ஆரஞ்சு எடுத்துகிட்டு வந்துரு. ம் பெரிய எல்லோ. ம் சரி போ. எனக்கு பெரிய ப்ளூ வேணும். பெரிய ப்ளூ, பெரிய ப்ளூ. இது குட்டி ப்ளூ. பா, பெரிய ப்ளூ எடுத்துகிட்டு வா. நீ கையில் எடுத்துட மாட்டீங்களோ? கொடு போ. இப்போ எனக்கு குட்டி க்ரீன் வேணும். குட்டி க்ரீனு. சரி, அடுத்து வந்து எனக்கு எல்லோ கலர் வாத்து வேணும். அது வேணாம், எல்லோ கலர் வாத்து வேணும். வாத்து டக்கு. ஆ டக்கு கொண்டா. டாக்கு இல்லை, டாக்குனா நாய், இது டக்கு. டக்கு சொல்லு. டீக்கி இல்லைடா, டக்கு. டேய் டக்குன்னு சொல்லு. டக், இது டக்கு. ஆ டாக்னா என்ன? டாக்னா என்னடா தம்பி? நாய். ம் கேட்டுனா மியா பூனை சொல்லு. எலிஃபண்ட்னா என்ன? யானை. ம் பட்டர்ஃப்ளைனா என்ன? பட்டர்ஃப்ளைனா என்ன? வண்ணத்து பூச்சி. பி ஃபார் பட்டர்ஃப்ளை, வண்ணத்து பூச்சி சொல்லு. படா, நான் சொல்கிறது எதுவுமே காது கொடுத்து கேட்குறியா இல்லையா? எல்கேஜி சேரும்போது இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போனால் தான் அட்மிஷனே கொடுப்பாங்களாம். தெரிஞ்சுக்க, அம்மா சொல்கிறத கேட்டு ஒழுங்காக படிச்சுக்க. ஏ அதை எடுக்கக்கூடாது, தூசி இருக்கும். எந்திரி, மேட்டில் தூசி இருக்கும், நம்ம கால் தூசி ஃபுல்லாக அதில் தான் இருக்கும். என்ன ஆ இனிமேல் அதெல்லாம் தூக்கக்கூடாது சரியா? அந்த வேலையெல்லாம் அம்மா பார்த்துக்குருவா. டீயா? இப்போ தானடா பால் குடிச்ச? இப்போ தானே பால் குடிச்ச? பால் அதுக்கப்புறம் டீ வேணுமோ? ம் ம் சரி எந்திரி, பாய் சொல்லு.
Bye.
பாய். டீ வேணுமோ? சரி விடு. பால் டீ குடித்தா போதும், சாப்பாடெலாம் சாப்பிட்றாத. ஏய் விலகு கவி, பாய் சொல்லு. பாய். ஆ ஆ படா.